கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாவிகளும் ரொம்ப ரொம்ப கொடூரமானவர்களும் ரொம்ப கெட்டவர்களும் குடிகாரர்களும் எல்லாரும் மனம் திரும்புறதுக்கு ஒரு காரியம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது வேதம் மட்டும்தான். நம்ம என்ன கற்றுக் கொடுத்தாலும், என்ன ஜெயில போட்டாலும், என்ன தண்டித்தாலும், யார் எவ்வளவு புத்தி சொன்னாலும் கேட்காத மனிதர்கள் கூட இந்த வேதத்தை கற்றுக் கொடுத்தால், இந்த வேதத்தை பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக மனம் திரும்புவார்கள். அவ்வளவும் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த காரியம்தான் இந்த வேதம். அத சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, சங்கீதம் 51:13, அப்பொழுது பாதகருக்கு உமது வழியை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். நான் உண்மையிலேயே நிறைய சாட்சிகள் கேட்டிருக்கேங்க. தீவிரவாதிகள், பிட் பாக்கெட் அடிக்கிறவர்கள், அநேகம் பாவங்கள் செய்து கொண்டிருந்தவர்கள், தீவிரவாதிகள் கூட ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வேதத்துக்கு அவ்வளவும் சக்தி. ஒரு பூமியில் இருக்கிற எல்லா அணு ஆயுதங்களை காட்டிலும் பலமான ஒரு பலம் வாய்ந்த சக்தியான காரியம் எதுன்னு பாத்தீங்கன்னா வேதம் தான். வேதத்தை நாம யாருக்கு போதிக்கிறோம், யாருக்கு கற்றுக் கொடுக்கிறோமோ அது வெறுமையாய் திரும்பாது. நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்து பெரிய ஆசீர்வாதங்களை உண்டாக்கி அநேக நரகத்துக்கு போகிற பாவிகளை மனம் திரும்ப செய்கிறதா இருக்கிறது. அப்ப அவங்களுக்கு இதை போதிக்கும் போது, கற்றுக் கொடுக்கும் போது அவங்க கண்ணீரோடு மனம் திரும்பி செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செய்த தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு கர்த்தரிடத்துல ஐக்கியமாகி அவருடைய வேலையை தெரு தெருவாய் தங்களை தாழ்த்தி கொண்டு அவங்க செய்கிறதை பார்க்கும்போது இந்த வேதத்துக்கு இருக்கிற சக்தியை பார்த்து நாம வியந்து போகிறோம். ஆச்சரியமான காரியமா இருக்கிறது. அநேக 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 பாவங்கள்ல இருந்து ஒருவர் மனம் திரும்பணும்னா ஒண்ணும் பண்ணாதீங்க, பக்கத்துல இருக்கிற சபைக்கு போங்க, சில புதிய ஏற்பாடுகளை வாங்கி கொள்ளுங்க, கொண்டு போய் அவங்கள படிக்க சொல்லி கொடுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க, அதாவது வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயமாய் பாவத்திலிருந்து அவங்க மனம் திரும்புவாங்க, வாழ்க்கையில பெரிய ஆட்களா வருவாங்க, கர்த்தரை நேசிக்கிறவர்களா இருப்பாங்க, இந்த பூமியும் சமாதானமா இருக்கும். Praise Lord.